இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி கோச்சாரத்தில் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், உங்களுக்கு தெரியும். ஆக இந்த பெயர்ச்சி சனி பகவானுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை செய்ய இருக்கார். அதுலேயும் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் வரார். அது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். முதல்ல இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் 5 கிரகங்கள் இருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது இந்த மாதம்? பொருளாதாரம் பரவாயில்லை. உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்தபடியாக இந்த மாதம் மணி ரொட்டேஷன், பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். யாருடைய பணமாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் சனி பகவான் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 3ஆம் இடத்துக்கு வர்றது, இது வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகளுடைய தன்மை உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் ஒரு தெளிவான மனநிலையில் இல்லாமல் இருந்த சிந்தனைகள் மாறி நீங்கள் ஒரு நல்ல மனநிலைக்கு வருவீங்க, நல்ல சிந்தனைக்கு வருவீங்க. உங்களுடைய எண்ணங்கள், காரியங்கள் சித்தியாவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் 15 சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு முயற்சி பண்ணுறீங்களோ வாழ்க்கையில் அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இல்லைன்னா சுமாரான பலன்தான். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் அடிக்கடி உங்களுக்கு எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் நிறைய உண்டு. நீங்கள் ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்பு அல்லது தேடுதல் என்பது உங்களுக்கு பெரிய லெவலில் இந்த மாதம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. எப்போயெல்லாம் உங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், தைரியம் இல்லாத காலகட்டங்கள், அப்போ அதுக்குன்னு ஒருத்தர் பரட்டு வருவாங்க, யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதமும் அந்த இது தொடரும். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாகவே ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பு உண்டு. இது அத்தனையுமே இந்த மாதம் உண்டு. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. இது பங்குனி மாதமாக இருந்தால் கூட.
இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. யாரெல்லாம் லைஃப்பில் வந்து நீங்கள் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் தொழில் பண்ணுறீங்க, அதுலேயும் நீங்கள் பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் பிஸ்னஸ் நார்மலாக இந்த காலகட்டங்களில் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் லோன் வாங்கி இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே கடன் வாங்கி வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நான் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் உண்டு. நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா மகசூல் அதிகமாக இருக்குது, பட் லாபம் என்பது கொஞ்சமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களோட 5ஆம் இடத்துல குரு. ரொம்ப நாளாக நீங்கள் கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படிங்கிறவங்களுக்கு தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அதுலேயும் குழந்தைக்காக ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ட்ரீட்மெண்ட் நன்மையாக முடியும். அதனால் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இறையருளால் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இது வரைக்கும் நல்லது நடக்கலை, சுபகாரியம் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, எல்லாமே போஸ்ட்போண்ட் ஆகிட்டு இருக்கு, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இப்போ அந்த மாதம் அதுக்கான கிரக நிலைகள் இல்லை. ஆனாலும் நீங்கள் ஏதோ ஒரு ட்ரேடிங் பண்ணுறதுக்கு எல்லா விதமான யூக வணிகங்கள்லையும் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக நீங்கள் பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சியில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. யாரெல்லாம் வந்து நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தாலும் வேலையில் நிறைய பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வருவதற்கு, வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆல்ரெடி நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், இனி எம்என்சியில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களாம் அடக்கி வாசிங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரிட்டையர்மெண்ட் ஆகுறீங்க அல்லது விஆர்எஸில் வரீங்கிறது வேறு. பட் உங்களுடைய துறைகளில் நீங்கள் உங்களை லெஃப்ட் பண்ணுறதுங்கிறது வேறு. ரெண்டுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த மாதம் மகர ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய ஜாபில் ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ வேலையில் பெரிய உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு வேலையில் பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு, கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஆக சப்போர்ட் இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் வேலைக்கான சூழ்நிலைகளே கிடைக்குது.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வழக்குகள் ஏதாவது இருந்தால் வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, மற்ற நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கனாலும் செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையுமே மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த மாதம் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸில் இருக்குது. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் பரவாயில்ல. அதுலேயும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் பெரிய லெவலில் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆகிட்டு இருக்குங்களோ திருமணம் உண்டு, யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். இதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்துறதுக்காக தான் இந்த பலன்களை நம்ம சொல்கிறதுக்கு காரணம். அதுலேயும் உங்களுடைய மூன்றாம் இடம் இறைவன் உங்களுக்கு அனுகூலமான ஸ்தலங்கள், அங்கிருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் நல்லதொரு தெய்வ வலு என்பது உங்களுக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்படி இருந்தாலே உங்களுக்கு நல்ல நட்பு வட்டாரம் உருவாகும். பெரிய மனிதர்களுடைய உறவு, நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, அவர்களால் வாழ்க்கை நன்மை உண்டானா கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய இளைய சகோதரர்களாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே இந்த மாதத்தில் உண்டு. ஸோ இந்த மாதம் யாருக்கும் நீங்கள் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் ஆக்காகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களே நீங்கள் கவனமாக இருங்க. நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும், கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்கும், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் வந்து நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்குது அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தை தரிசனம் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம். மகர.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.